ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனம்மா வந்து வாத்தியாரோட சந்தைக்கு வந்துட்டாங்க.
வாங்க மக்களே, தொண்டை வலி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீங்கள் சொன்ன ஒரு இதுக்காக வேண்டி தொண்டை வலி குறைஞ்சிருக்கு. நீங்கள் தண்ணியில் உப்பு போட்டு குடிச்ச சொன்னீங்க, குடிச்சு கொஞ்சம் தொண்டை வலி குறைஞ்சிருக்கு மக்களே. என்ன கொஞ்சம் வாங்கி கொள்ளலாம். வாங்க மக்களே, மீன் தரேன் வாங்க.
என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? பாருங்க, வங்கட மீன் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், கிழங்கு மீன் இருக்குது. சுண்ண இது துப்பு வாழை தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், துப்பு வாழை இருக்குது. கோவஞ்சி மீன் பாருங்க, கோவஞ்சி மீன் இருக்குது. அயில மீன் இருக்குது. அதுக்கப்புறமா வெலை மீன் பாருங்கள், வெலை மீன் இருக்குது. அதுக்கப்புறமா பெரிய துப்பு வாழை பாருங்கள், பெரிய துப்பு வாழை இருக்குது. அதுக்கப்புறமா இது அடவா மீன் தானேம்மா?
ஆமாம், அடவா மீன் மக்களே.
அடவா மீன் பாருங்கள். ஆனால் நல்லா
ரெண்டெண்ணம் நூறுரூவாய் கொடுக்குறேன் மோளா, ரெண்டு நூறுரூவா மக்களே.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கும் மீன். மீன் ஃப்ரெஷ் மீன் பாருங்க மக்களே, ஃப்ரெஷ் மீன் பாருங்க.
பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்.
பிளட் ஆயிரி பாருங்க மக்களே.
அதுக்கப்புறமா வெலை மீனும் நிறைய வச்சுருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீனை மட்டும் பாருங்கள், இவ்வளோ மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், வேன் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.